عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. قال نبينا صلى الله عليه وسلم: اتق الله حيثما كنت، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. صدق الله العلي العظيم. الحمد لله. அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசியும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகின்ற, குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற துணை நல்லுள்ளங்களின் மீதும் உண்டாவதாக. புனிதமான ரஜபு மாதத்திலே மிச்சம் இருக்கக்கூடிய நாட்களிலும் அல்லாஹ் பரக்கச் செய்து ஷஅபானை அடைந்து ரமலானை அடைந்து கொள்ளக்கூடிய, ரமலானில் அமல் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆஃபியத்தையும் சலாமத்தையும் அல்லாஹ் நமக்கு நிரப்பமாக்குவானாக. நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய எல்லாவித கசப்புகளையும் அல்லாஹ் இனிப்பாக மாற்றித் தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், துன்பம், துயரங்கள், செலவுகள், சிரமங்கள் அத்துணையிலிருந்தும் அல்லாஹ் நம்மையும் ஏனைய மக்களையும் பாதுகாப்பானாக. தொடர்ந்து மருந்து எடுக்கக்கூடிய வியாதிகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, செயல்களிலே இஹ்லாஸை தந்தருள்வானாக என்ற துவாக்களோடு இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மஸ்ஜிதுகள், மதரசாக்கள், தர்காக்கள், ஹான்காக்கள் போன்ற பாரம்பரிய அடையாளங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்னல்களையும் முசீபத்துக்களையும் அல்லாஹ் நீக்கி வைப்பானாக என்ற துஆவோடு, கவலையோடு, கண்ணீரோடு, அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தமிழகத்திலே பல தர்காக்கள், வழிபாட்டுத் தலங்கள், மஸ்ஜிதுகள் இருக்கிறது. இதில் பல இடங்கள் பாரம்பரியமானது, இஸ்லாமியர்களின் அடையாளமானது என்பது மறுக்க முடியாத உண்மை. அந்த அடிப்படையில் அன்பிற்குரியவர்களே, தமிழகத்தினுடைய பல இடங்கள் அது அத்துணையும் இஸ்லாத்தினுடைய பாரம்பரியம் ஏதோ தற்போது உருவாகியது என்பது அல்ல, பல நூற்றாண்டுகளை கடந்தது. சில தர்காக்கள் 1000 ஆண்டுகளை கடந்து நமக்கெல்லாம் அது அருள்மலையை, அல்லாஹுவினுடைய ரஹ்மத்தை வீசுவதற்கு காரணமாக இருக்கிறது. அந்த இறைநேச செல்வர்கள், அவர்களினுடைய இறையச்சம், அவர்கள் அல்லாஹுவியை வணங்கிய விதம், அல்லாஹ் அந்த பகுதியை செழிப்பாக்கினான். எனவே அன்று வாழ்ந்த அந்த மக்கள் முதல் இன்று வரை இருப்பவர்கள் அதை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, மௌத்தாக்களை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், வலா தஹ்சபன்னல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத் பல் அஹ்யா. அல்லாஹுவினுடைய அந்த பாதையிலே யார் இறந்து விட்டார்களோ, மௌத்தாகி விட்டார்களோ அவர்களை மௌத்தாக்கள் என்று சொல்லாதீர்கள், அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். இது உஹது யுத்த களத்திலே ஷஹீதாகிவிட்ட சுகதாக்களை பற்றி அல்லாஹ் இறக்கி அருளிய வசனம். உஹது யுத்தகலத்திலே பல சஹாபாக்கள் ஷஹீதாகி விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்கள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த மக்பராவுக்கு சென்று அவர்களை ஜியாரத் செய்யக்கூடியவங்களாக, அவர்களுக்காக துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். வரலாற்றை பார்ப்போமேயானால் அதைத் தொடர்ந்து சஹாபாக்கள், அதைத் தொடர்ந்து ஆயிஷா நாயகி அன்னை அவர்கள் எல்லாம் அது போன்றதொரு அமலை செய்திருக்கிறார்கள். இஸ்லாத்திலே ஒரு மூன்று விதமான அமல்கள் இந்த தர்காக்களின் மூலமாக நமக்கு ஏற்படுகிறது. ஒன்று ஜியாரா. இப்போ இது நபி அவர்கள் காட்டித் தந்த வழிமுறையாக இருக்கிறது. மௌத்தை நினைவு கூறக்கூடியதாக இருக்கிறது. நமக்கும் மௌத் இருக்கிறது, நாமும் மரணமடைந்து விடுவோம், எனவே நமக்கு பின்புள்ள வாழ்வு சிறப்பாக அமைய வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. இருமாப்போடு தன்னிலை மறந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அல்லாஹுவை உள்ளத்தில் ஆழ பதிய வைப்பதற்கு இந்த சுகதாக்களின், இந்த இறைநேச செல்வர்களின் மக்பராக்கள் காரணமாக இருக்கின்றன என்று சொன்னால் அது மிகையல்ல. ஆக அன்பிற்குரியவர்களே, அந்த அடிப்படையிலே நாம் பார்ப்போமேயானால் ஜியாரத், அதே போல அந்த இறைநேச செல்வர்களினுடைய வசீலா, இறைவனோடு அல்லாஹுவோடு நம்மை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு இணைப்பு பாலமாக அது இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல அங்கு செய்யக்கூடிய சில அமல்கள், நதிர் என்று சொல்லக்கூடிய நேர்ச்சை, அங்கு சென்று இதையெல்லாம் செய்ய வேண்டுமா, இதுவெல்லாம் இஸ்லாத்தில் இருக்கிறதா என்கின்ற அந்த சிந்தனையை தாண்டி அது தேவையில்லை என்ற ஒரு போங்கு இருந்தாலும் ஆனால் அது ஆகுமாக்கப்பட்டது. அன்பிற்குரியவர்களே, நமக்கு இருக்கக்கூடிய இன்னல்களுக்கு அங்கு சென்று அங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு உதவுவதன் மூலமாக, உணவளிப்பதன் மூலமாக நாம் அல்லாஹுவினுடைய பொருத்தத்தை அங்கு அடைந்து கொள்கிறோம். அன்பிற்குரியவர்களே, அங்கு பல பல் சமய அந்த சகோதரத்துவ சமய நல்லிணக்க ஒரு விழாவாக, ஒரு சூழ்நிலையாக அந்த தர்காக்களினுடைய சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, பல மதத்தை சார்ந்தவர்களும் அங்கு சென்று அவர்களுடைய அந்த கோரிக்கையை முன்னிறுத்தி அவர்கள் அதில் வெற்றி பெறுவதை கண்கூடாக கண்டதாக சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் கவனிக்கப்பட வேண்டியது. அன்பிற்குரியவர்களே, திருப்பரங்குன்றம் இன்று சர்ச்சையாகி இருக்கிறது. அந்த சிக்கந்தா மலை என்று சொல்லக்கூடிய அந்த தர்கா, அதனுடைய சூழ்நிலை இன்று விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இந்த அரசும் இதை கண்டும் காணாது போல அமைதியாக இருப்பது ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களாகிய நமக்கு வேதனை அளிக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அந்த மன்னன் சிக்கந்தர் பாதுஷாவை அந்த பாண்டிய மன்னன் கொன்று விடுகிறான். அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள், அங்கு அடக்கம் செய்யப்பட்டார்கள். பின்னாளிலே அந்த மன்னனுக்கு கண் பறிபோனது, கண் குருடாகிவிட்டது. சிக்கந்தர் பாதுஷா இறைநேச செல்வர் வலியுல்லா அவர்களுடைய தர்பாரிற்கு வந்து அங்கு அவன் அழுது மன்றாடி வேண்டிக் கொண்டதற்கிறங்க அல்லாஹுவினுடைய கிருபையால் அவனுக்கு மீண்டும் கண் பார்வை வந்ததாக வரலாறு சொல்லுகிறது. அந்த அளவிற்கு மகத்துவம் மிக்கவர்களாக, இறைவனோடு நெருங்கிய தொடர்புடையவர்களாக அந்த பாதுஷா நாயகம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, இப்படி தமிழகத்தினுடைய அந்த சூழ்நிலையை நாம் யோசித்து பார்ப்போமேயானால் பல தர்காக்கள் இஸ்லாத்தின் அடையாளங்களாக, அல்லாஹுவின் நினைவு சின்னங்களாக காட்சியளிக்கிறது. திருச்சியிலே இருக்கக்கூடிய நத்தபரே ஆலம் நதுஹர் பாதுஷா வலியுல்லா அவர்கள் 22 வயதிலே சிரியாவில் இருந்த ஒரு அரசர். அங்கிருந்து இந்தியாவிற்கு வருகிறார்கள். மதுரைக்கு வந்து மதுரையிலிருந்து திருச்சியில் வந்து தஞ்சமடைகிறார்கள். அங்கு இருந்து கொண்டு அவர்களுடைய அந்த இறை நேசத்தால் அரசாட்சி புரிகிறார்கள். அப்படி அரசாட்சி புரியும் போது திருச்சி, தஞ்சாவூர் போன்ற பகுதிகளெல்லாம் அவர்கள் மூலம் நிறைய பயன் பெற்றிருக்கிறது. அந்த மக்களுக்கெல்லாம் சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறார்கள். நிறைய அன்பர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு அது காரணமாக அமைந்திருக்கிறது என்று நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, 900 பேர் அவர்களோடு இந்தியாவிற்கு வந்தார்கள் என்று வரலாறு பதிவு செஞ்சிருக்கிறது. தபரே ஆலம் நத்துஹ பாதுஷா வலியுல்லா அவர்களினுடைய அந்த வரலாறு இருக்கிறதே, திருச்சியோடு 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாறாக இருந்து கொண்டிருக்கிறது. 1000 ஆண்டுகள் ஆகிறது. அவர்கள் மூலமாக ஏராளமான நலவுகள் ஏற்பட்டிருப்பதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக அன்பிற்குரியவர்களே, இப்படியாக ஹிஜ்ரி ஏர்வாடி தர்கா. இது ஹிஜ்ரி 800 ஆண்டுகளுக்கு முன்பான உள்ள வரலாறு. 800 ஆண்டுகளுக்கு முன்பான வரலாறு. பாண்டிய மன்னர்களுக்கிடையே சண்டை நடைபெறுகிறது. மதினாவிலிருந்து சையது இப்ராஹிம் பாதுஷா வலியுல்லா இறைநேச செல்வர் அவர்கள் வருகிறார்கள். அவர்களிடத்திலே சொல்லப்படுகிறது, இந்த பாண்டிய மன்னர்களுக்கு மத்தியில் சண்டை, இதை கொஞ்சம் தீர்த்து வையுங்கள் என்பதாக. அது என்னுடைய வேலை அல்ல, ஆனாலும் நன்மையை எதிர்பார்த்து சமரசம் ஏற்படுத்தும் பொருட்டு சண்டையை தீர்த்து வைப்பதற்கு நான் முயற்சிக்கிறேன்னு சொல்லி அந்த வேலையில இறங்கினான். இப்போ பாண்டிய மன்னர்களுக்கு மத்தியில் இருந்த அந்த சண்டையை தீர்த்து வைப்பதற்காக அவர்கள் முயற்சி செய்து அதிலே அந்த வீரபாண்டிய மன்னன் என்று சொல்லக்கூடியவன் அவன் அதில் இறந்து போகிறான். அப்பொழுது அந்த மதுரையை பாண்டிய மன்னன் சையது இப்ராஹிம் பாதுஷா வலியுல்லா அவர்களுடைய தலைமையின் கீழ் ஆட்சி செய்வதற்கு ஒப்படைக்கிறார். இப்படி ஒப்படைக்கப்பட்டு ஏர்வாடியை தலைமையாக கொண்டு அந்த அங்கிருந்து மதுரை, நெல்லை போன்ற பகுதிகளை அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பாண்டிய மன்னன் வீரபாண்டி என்று சொல்லக்கூடிய அந்த மன்னனுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக சிக்கந்தர் பாதுஷாவை அழைக்கிறார்கள். இப்போ சிக்கந்தர் பாதுஷா அவர்கள் அங்கு சென்று அதை எடுத்து சொல்கின்ற போது அவர் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். சண்டை ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையிலே சண்டை ஏற்பட்டு அவர்கள் அந்த மன்னன் ஷஹீதாகி விடுகிறார். அதற்கு பின்பு இன்னொரு திருபாண்டியன் என்று சொல்லக்கூடிய மன்னன் அவனுடைய ஆளுமையின் கீழ் போகிறது. அப்பொழுதும் சிக்கந்தர் பாதுஷா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மதுரையை அவர்களுடைய பொறுப்பின் கீழே ஆளுநராக பதவி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களும் ஜித்தாவிலே ஆளுநராக இருந்தவர்கள். அங்கிருந்துதான் இந்தியாவிற்கு வருகை தந்தார்கள். இவர்களுடைய வரலாறும் 800 ஆண்டுகளுக்கு முந்தையது. சுமார் 1198 அவர்கள் இங்கு வருகிறார்கள். 23 வயதில் வந்தவர்கள் ஹிஜ்ரி 594 துல்கஅதா பிறை 23 அவர்கள் வஃபாத்தாகிறார்கள் என்பது வரலாறு பதிவு செய்யப்பட்ட விஷயம். ஆக அன்பிற்குரியவர்களே, இப்படியாக அவர்கள் மதுரையை ஆண்ட நேரத்திலே திருப்பரங்குன்றத்தில் மலை மீது ஒரு மஸ்ஜிதை கட்டுகிறார்கள். அது கட்டி கொண்டிருக்கும் போதே இவர்கள் சண்டை ஏற்பட்டு அந்த திருபாண்டியனுக்கும் சண்டை ஏற்பட்டு சிக்கந்தர் பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இப்பொழுது அவர்களுடைய மக்பராவை அவர்கள் கட்டிய மஸ்ஜிதிலேயே அமைக்கப்படுகிறது. அதற்கு பின்பு கூட மாவீரர் கான் சாஹிப் அவர்கள் மதுரையை ஆண்ட அந்த நேரத்திலே மதுரை மீனாட்சியம்மன் கோயிலையும் இந்த திருப்பரங்குன்றம் இரண்டையும் ஒரு சேர வழிநடத்தியவர் என்ற பெருமைக்குரியவராக வரலாறு பதிவு செய்திருக்கிறார். இவர்தான் அந்த மலையின் மீது மஸ்ஜிதையும் இவர்களுடைய அந்த மக்பராவையும் தனித்து அழகாக கட்டினார் என்று வரலாறு. ஆக அன்பிற்குரியவர்களே, இப்படி பாரம்பரியமான வரலாற்றிற்கு சொந்தமாக இந்த தர்காக்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் அன்றைய காலத்திலே மாபெரும் இஸ்லாமிய ஆட்சி புரிந்தார்கள் என்பது அல்ல, எல்லா மக்களும் விரும்பக்கூடிய வகையிலே மிகப்பெரிய அரசர்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் இந்த உலகத்தில் மட்டுமல்ல, அல்லாஹுவிடத்திலும் அரசர்களாக, இறைநேச செல்வர்களாக இருந்திருக்கிறார்கள். அதனால்தான் இன்று வரை அவர்கள் வாழ்ந்த இடங்கள் பாதுகாக்கப்படுகிறது. அல்லாஹ் இன்னும் பாதுகாப்பான். அவ்வப்போது சில சலசலப்புகள், அவ்வப்போது சில சூழ்நிலைகள், அல்லாஹ் அதையெல்லாம் தூராக்கி வைப்பான், அதையெல்லாம் நீக்கி வைப்பான் என்பது நமக்கு மன நிறைவுதான். ஆனாலும் எங்கோ வடநாடுகளிலே நடைபெற்று கொண்டிருந்த இது மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் நமது பகுதியிலும் நடைபெறுகிறது. அன்பிற்குரியவர்களே, பழனிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊரில் கூட ஒரு மஸ்ஜிதை அபகரிப்பதற்கான வேலை நடந்து கடந்த வாரத்திலே அது மீட்கப்பட்டது. திருச்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய செந்துறை, அங்கு சுமார் 400 ஏக்கர் நிலம் இஸ்லாமியர்களுடையது. அன்று இருந்த அந்த அன்வர்கான் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னன் வக்குப் செய்து கொடுத்தது. அந்த அத்துணை ஆவணங்களும் இருக்கிறது. இருந்தும் அதை பராமரிக்காமல் விட்டுவிட்டார்கள். குடியிருந்தவர்களிடத்திலே ஒரு சின்ன வாடகையாவது வாங்கி இருந்தால் அது நமக்கு ஒரு ஆதாரமாக இருந்திருக்கும். அது அந்த பிரச்சனையில் தான் முன்னாள் வக்குப் போர்டு தலைவர் வெளியேறுகிறார், அவர் பதவி இழக்கிறார். இப்பொழுது அது கவர்மெண்டுடைய வசத்திற்கு அந்த சொத்துக்கள் எல்லாம் போய்விட்டது. இப்படி இஸ்லாத்திற்காக உலக இந்தியாவிலேயே மூணாவது மிகப்பெரிய சொத்துள்ள நிறுவனம் வக்குஃபுடைய நிறுவனமாக இருக்கிறது. நமது ஊருக்கு அருகிலும் கூட குளிப்பட்டி தர்கா இருக்கிறது. சக்கரை பாபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே இருந்த அந்த பகுதியில் பல நிலங்கள் இருக்கிறது. அதுவெல்லாம் கேட்பாரற்றுத்தான் கடந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் யார் சீர்தூக்குவது என்று தெரியவில்லை. இப்படி நமது சொத்துக்கள் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, சிக்கந்தர் பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களினுடைய அந்த விவகாரத்திலே அத்துணை ஆவணங்களும் அந்த கமிட்டியர்களிடத்திலே இருக்கிறது. இருந்தும் என்ன பயன்? ஒரு தாசில்தார் குறிப்பிடுகிறார், உங்கள்கிட்ட ஆதாரமெல்லாம் இருக்கிறது, ஆனாலும் இந்தியாவிலே இந்துக்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள், எனவே நீங்கள் கொஞ்சம் அடங்கித்தான் போக வேண்டும் என்று சொல்கிறார். சூழ்நிலைகள் இப்படி இருக்க நம்முடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது, நமது சிந்தனை எப்படி இருக்கிறது என்பதை நாம் கொஞ்சம் யோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு சாதாரண ஒரு எஸ்ஐ அவர்களால் தான் இந்த தனிப்பட்ட ஒரு தாக்குதல் தான் இந்த மலையின் மீது இப்பொழுது ஏற்பட்டது என்பதாக அங்கு சென்று ஆய்வு செய்தவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, ஆக அத்துணை ஆவணங்கள் இருந்தும் போராட வேண்டி இருக்கிறது. நாங்கள் ஆய்வு செய்கிறோம், அங்கு ஆடு அறுப்பதற்கும் கோழியை பலியிடுவதற்கும் தடை, இப்பொழுது யார் எதுவும் செய்யக்கூடாது, நீங்கள் வேண்டுமானால் அங்கு தொழுகை நடத்தி கொள்ளலாம் என்று மட்டும் அனுமதிக்கப்படுகிறது. அனுமதிக்கப்படுகிறது என்பது மட்டுமல்ல, அங்கு போகக்கூடிய அத்துணை நபர்களும் ஆய்வு செய்யப்படுகிறார்கள். அவர்களுடைய பைகளில் என்ன இருக்கிறது என்பது முதற்கொண்டு ஆய்வு செய்துதான் அந்த மலையின் மீது அனுப்புகிறார்கள். இந்தியாவிலே, தமிழகத்திலே இது போன்ற ஒரு சம்பவம் எங்குமே நிகழ்ந்தது கிடையாது. இப்பொழுது அங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. பிறகு எங்கு வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் நாம் என்ன நிலைப்பாட்டிலே இருக்கிறோம்? இப்படி நமது சொத்துக்கள் எல்லாம் சூறையாடப்பட்டு கொண்டிருக்க, நமது சொத்துக்கள் எல்லாம் இழக்கக்கூடிய சூழ்நிலையிலே நாம் நமக்கு மத்தியிலே அன்பாக, பண்பாக, ஒற்றுமையாக, இது இறை இல்லத்தினுடைய சொத்து, இது இறைவனுடைய சொத்து, இப்போ நம்ம சொத்தை இழக்கிறோம்னு சொன்னால் அதற்கு நாம் குரல் கொடுப்போம், அதற்காக போராடுவோம். அதுபோல இறை இல்லத்தினுடைய அல்லாஹுவினுடைய அந்த சொத்தை பாதுகாக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்பதுதான் நாம் இந்த நேரத்திலே கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. அன்பிற்குரியவர்களே, அதே போல அரசிற்கும் நாம் சில தகவல்களை சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. பாபர் மஸ்ஜிதை நாங்கள் இழந்து விட்டோம். அதில் 25 ஆண்டுகள் அநீதி இழைக்கப்பட்டது. நீதி மிகவும் தாமதமானது. இறுதியில் அது கை நழுவி போனது. இது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடக்கூடாது. தமிழக அரசு நமக்கான அரசு என்று நாம் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். எனவே நீதியை நிலைநாட்ட வேண்டும், கருணை அடிப்படையில் அங்கு செயல்பட வேண்டும், பாரம்பரியம் பாதுகாக்கப்பட வேண்டும். 1944க்கு முன்பு இருந்த அந்த அடையாளங்கள் எல்லாம் அது தேசிய சின்னங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அது பாதுகாக்கப்பட வேண்டியது நமது நாட்டினுடைய அடையாளம், சொத்து என்பதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அறிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையிலே எனவே நீதி தாமதமாகிவிடக் கூடாது என்பதை நாம் எல்லாம் கோரிக்கையாக வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். அதே நேரத்திலே நீதி நிலைநாட்டுவதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் நாம் முன்னெடுக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு நம்மளுடைய இஸ்லாமிய சொத்துக்களை, அல்லாஹ்வினுடைய அடையாளங்களை, பாரம்பரியங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு நசீபை அல்லாஹ் தந்தருள்வானாக. அவன் அவனுடைய படையை கொண்டு அதையெல்லாம் பாதுகாப்பானாக. அல்லாஹ் அவனுடைய இடையிடங்களை பாதுகாப்பதன் மூலம் நம்மையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. உலகளாவிய அளவிலே நமக்கு இருக்கக்கூடிய கண்ணியத்தையும் கம்பீரத்தையும் அல்லாஹ் பாதுகாத்து தந்தருள்வானாக. சிறுபான்மையினர் என்று சொல்லி நசுக்கப்படக்கூடிய சூழ்நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பத்ர் யுத்த களத்திலே சிறிய படைதான், ஆனால் பெரிய படையை வென்றது. வெறும் 313 பேர், 1000 பேர் கொண்ட அந்த படையை தோற்கடித்து வெற்றி கொள்ளப்பட்டது. வலக்கது நசரக்குமுல்லாஹு பி பத்ரி வ அன்தும் அதில்லா, நீங்கள் சொற்பமாக இருந்தீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தந்தான் என்று குறிப்பிடுகிறான். உண்மை, அது அழிவது போல் தெரியும், ஆனால் அது அழிந்து விடாது. அதுதான் என்னைக்கும் நிலையானதாக இருக்கும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எதிலும் நாம் கவலைப்பட்டு விடக்கூடாது, கை சேதப்பட்டு விடக்கூடாது. அல்லாஹ்விடத்திலே நம்முடைய அத்துணை தேவைகளையும் முன்னிறுத்த வேண்டும். பத்ரில் வெற்றியை கொடுத்த அதே அல்லாஹ் இன்றும் இருக்கிறான், நமக்கு என்றும் வெற்றியை தருவான். நமது உள்ளத்தில் நம்பிக்கை மட்டும்தான் மீதம் இருக்க வேண்டும். அல்லாஹுவின் மீது தவக்கல்து அலல்லாஹ் என்ற அந்த நம்பிக்கையோடு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அத்துணையையும் பாதுகாப்பானாக. அவனுடைய பேருதவியை கொண்டு, ஃபதுலை கொண்டு, கிருபையை கொண்டு, மலக்குகளின் படையை கொண்டு நமக்கு உதவி செய்வானாக.
வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் ஹாதவங்க சுன்னத்து.